நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். India வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை வந்து பண்ணியிருக்காங்க. இதனால உலக நாடுகள் வந்து ஷாக்கோ ஷாக்கு தான். அப்படி India கிட்டேருந்து இதை எதிர்பார்க்கல அப்படின்னு கடும் அதிர்ச்சியில உலக நாடுகள் இருக்காங்க. இந்தியாவுடைய அந்த சாதனையை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதே போல India தான் தாக்குதல் நடத்துச்சு, India தான் காரணம் அப்படின்னு சொல்லி இப்போ கதற ஆரம்பிச்சிருக்காங்க இலங்கை. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலையும் தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா China வுக்கு சோதனை மேல் சோதனை அப்படின்னு சொல்லணும். China வுடைய கனவு வந்து இப்போ நொறுங்கி போயிருக்கு, தவிடு பொடியா இருக்கு. இதை பற்றிய தகவலை நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நம்முடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு நாடு வந்து பொருளாதாரத்திலையும் வர்த்தகத்திலையும் வளர வளர அதனுடைய பாதுகாப்பு கட்டமைப்புகளையும் தொடர்ந்து மேம்படுத்தணும். அந்த வகையில India வந்து ஆயுத உற்பத்தி, போர்க்கப்பல், போர் விமானம், ஏவுகணை ஆகியவற்றை தாண்டி தற்போது வெடிமருந்து துறையில ஒரு புதிய சாதனை ஒன்றா படைச்சிருக்காங்க. ட்ரை நைட்ரோடோ லுயின் அப்படிங்கிற பிரபலமாக அறியப்படும் வெடிமருந்தை விட டூ பாயிண்ட் ஜீரோ ஒன் மடங்கு அதிக சக்தி கொண்ட ஒரு புதிய வெடிமருந்தை உருவாக்கி அதற்கான அதிகாரப்பூர்வ சான்றிதழையும் பெற்றிருக்காங்க. இது என்ன பெரிய விஷயமா அப்படின்னு பலரும் கேட்கலாம். ஆமா நண்பர்களே, மிகவும் ரொம்ப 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 பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லணும். எக்கனாமிக் எக்ஸ்ப்ளோசிவ் லிமிடெட் அப்படிங்கிற நிறுவனம் மேக் இன் India திட்டத்தின் கீழே சிபெக்ஸ் டூ அப்படிங்கிற அபூர்வமான வெடிமருந்தை உருவாக்கி வெற்றி கண்டிருக்காங்க. இந்த வெடிமருந்து மூலம் இந்திய பாதுகாப்புத்துறைக்கு புதிய சக்தி ஒன்று கிடைச்சிருக்கு. எந்த ஒரு ஏவுகணையாக இருந்தாலும் இதுல இருக்கும் வெடிமருந்து தான் மிகவும் முக்கியமானது. அந்த வகையில இந்திய நிறுவனம் உருவாக்கியிருக்கும் இந்த அதிக ஆற்றல் கொண்ட வெடிமருந்து உலகின் மிக சக்தி வாய்ந்த அணுகுண்டு அல்லாத வெடிமருந்துகள்ல ஒன்றாக இருக்கு. இந்த புதிய வெடிமருந்து கலவையை இந்திய கடற்படை விரிவாக சோதனை செஞ்சதுக்கு அப்புறம் பின்பு ஒப்புதல் சான்றிதழ் வழங்கியிருக்காங்க. இந்த புதிய வெடிமருந்து கலவை மூலம் இந்திய ராணுவம், கடற்படை, விமானப்படைகள் பயன்படுத்தும் வெடிகுண்டுகள், பீரங்கி குண்டுகள் மற்றும் போர் ஏவுகணைகள் எந்த விதமான எடை வித்தியாசம் செய்யாமல் அதிக அழிவு திறனை பெற இருக்கு. அதாவது ஒரு கிலோ டிஎன்டின்னு சொல்லப்படுகிற ட்ரை நைட்ரோடோலுயின் பயன்படுத்தும் இடத்துல ஐநூறு கிராம் வெடிமருந்து பயன்படுத்தினா போதும், அதே அளவிற்கான தாக்கத்தையும் அழிவையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த புதிய மற்றும் அரிய வெடிமருந்தின் பெயர் சிபெக்ஸ் டூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலகெங்கிலும் உள்ள இராணுவங்கள் வந்து தங்களுடைய ஆயுதங்களுடைய திறனை அதிகரிக்க விரும்புறதுனால India உருவாக்கியிருக்கும் இந்த சிபெக்ஸ் டூக்கு வெளிநாட்டு ஏற்றுமதி சந்தையிலையும் பெரும் டிமாண்ட் இருப்பதாக சொல்லப்படுது. சிபெக்ஸ் டூ வெடிமருந்து இந்திய கடற்படையின் பாதுகாப்பு ஏற்றுமதி ஊக்குவிப்பு திட்டத்தின் கீழே சோதனை செய்யப்பட்டு சான்றளிக்கப்பட்டிருக்கு. எக்கனாமிக் எக்ஸ்ப்ளோசிவ் லிமிடெட் நிறுவனம் சிபெக்ஸ் டூ மட்டும் இல்லாம சிட்பெக்ஸ் ஒன், சிமெக்ஸ் ஃபோர் அப்படிங்கிற இன்னும் இரண்டு வெடிமருந்தை உருவாக்கியிருக்காங்க. இதே போல அடுத்த ஆறு மாதத்துல டிஎன்டி காட்டிலும் டூ பாயிண்ட் த்ரீ மடங்கு அதிக சக்தி வாய்ந்த மருந்தை கண்டுபிடிக்கும் பணியில இருப்பதாகவும் அறிவிச்சிருக்காங்க. இந்த சிபெக்ஸ் டூ வெடிமருந்துகளின் செயல்திறன் டிஎன்டிக்கு இணையான தன்மையில அளவிடப்படுது. இதன் அடிப்படையில பிரம்மோஸ் ஏவுகணை இந்த புதிய வெடிமருந்து மூலம் ஒன்னு புள்ளி அஞ்சு மடங்கு சக்தி வாய்ந்ததாக மாறுது. இதே போல பிற ஏவுகணைகள் வந்து ஒன்னு புள்ளி ரெண்டு அஞ்சுல இருந்து ஒன்னு புள்ளி மூணு மடங்கு சக்தி வாய்ந்ததாக மாறுறாங்க. இதை கண்டு இப்போ உலக நாடுகளே வந்து அலற ஆரம்பிச்சிருக்காங்க, கடும் அதிர்ச்சியில இருக்காங்க. India கிட்ட இருந்து நாங்க இதை எதிர்பார்க்கல, இப்படி ஒரு ஆயுதத்தை அவங்க வந்து கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி India வை புகழ்ந்து தள்ளுறாங்க ஒரு சில நாடுகள். India வுடைய எதிரிகள் எல்லாம் இப்போ அதிர்ச்சியில வந்து உறைந்து போயிருக்காங்க.
ஏற்கனவே India வந்து பல வகையில நம்மளை வச்சு செஞ்சுட்டு இருக்கு. இன்னும் வெடிமருந்தெல்லாம் உருவாக்கிடுச்சு. அதுவும் உலக நாடுகளே பயன்படுத்துகிற அந்த டிஎன்டியை விட அதிகமான சக்தி வாய்ந்த ஒரு வெடிமருந்தை உருவாக்கியிருக்கு அப்படின்னா இனி India கிட்ட எல்லாம் நம்ம வாலாட்ட முடியாது அப்படின்னு சீனாவுக்கு அடுத்தபடியாக இருக்கும், அதாவது அதுக்கு அடுத்ததா சின்ன நாடுகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் இப்போ வந்து மிரண்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. சீனாக்காரன் வந்து உள்ளுக்குள்ள பயம் இருந்தாலும் வெளியில கெத்தா சுத்துவான். இருந்தாலும் சீனாவுக்கு நாம அப்பப்போ பாடம் புகட்டிட்டு வர்றோம். இனிமேலும் சீனா வந்து நம்ம கிட்ட எதுவும் வச்சுக்காது அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. India இந்த புதிய வெடிமருந்து உருவாக்கி இருக்கிறத பத்தி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதை தொடர்ந்து சீனா சம்பந்தமா பார்த்துட்டு அதுக்கப்புறம் இலங்கை செய்தியை பார்த்துடலாம். விண்வெளி ஆராய்ச்சியில வல்லரசாக திகழ்ந்தாலும் அடுத்து ராக்கெட்டை விண்ணுக்கு செலுத்துவதில் சீனா தோல்வியை சந்திச்சுட்டு வருது. கடந்த வாரம் சீனா பிரான்ஸ் இணைஞ்சு ஏவிய ராக்கெட் விபத்துக்குள்ளான நிலையில நேற்று ஏவிய டயாங்லாங் த்ரீ ராக்கெட் நடுவான்ல கட்டுப்பாட்டை இழந்து விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளாயிருக்கு. உலகின் பல வல்லரசு நாடுகளும் வளர்ந்தோறும் நாடுகளும் பொருளாதார போட்டியை போலவே விண்வெளி ஆராய்ச்சியிலையும் கவனம் செலுத்திட்டு வர்றாங்க. அந்த வகையில அமெரிக்கா, சீனா, India, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள் விண்வெளிக்கு தங்கள் ஆய்வு கலன்களை அனுப்பி நிலா மற்றும் பிற கோள்களை ஆய்வு செஞ்சுட்டு வர்றாங்க. ஆனால் நீண்ட காலமாகவே சீனா வந்து விண்வெளி துறையில கவனம் செலுத்திட்டு வருது. குறிப்பாக மீண்டும் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய மறுபயன்பாட்டு ராக்கெட் திட்டங்களை செயல்படுத்த பல நாடுகள் ஆர்வம் காட்டிட்டு வர்றாங்க. ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் தன்னுடைய ஃபால்கன் ராக்கெட் மூலம் மறுபயன்பாட்டு ராக்கெட் திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்திட்டு வர்றாங்க. அந்த வகையில தான் சீனாவும் விண்வெளியில மறுபயன்பாட்டு ராக்கெட் திட்டங்களை செயல்படுத்திட்டு வருது. சீனாவுடைய விண்வெளி முன்னோடி ஆய்வு நிறுவனமான Tianping Technologies and Co Tianlong three அப்படிங்கிற ராக்கெட்டை வந்து உருவாக்கி வர்றாங்க. இந்த ராக்கெட் தான் சோதனை முயற்சியின் போது தோல்வியை சந்திச்சு விழுந்து நொறுங்கி இருக்கு. சீனாவில் பல விண்வெளி ஆய்வு நிறுவனங்கள் இருந்தாலும் இந்த தியான்பிங் டெக்னாலஜிஸ் நிறுவனம் விண்வெளி ஆய்வு முயற்சிகளில் முன்னிலையில இருந்துட்டு வருது. இந்த நிறுவனம் விண்வெளிக்கு விண்கலன்கள் மற்றும் மனிதர்களை அனுப்பும் வகையில மீண்டும் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய ராக்கெட்டுகளை தயாரிப்பதில் கவனம் செலுத்திட்டு வருது. ஒரு முறை ராக்கெட் அனுப்பும்போது கோடிக்கணக்கான ரூபாய் செலவாகும் நிலையில அதனை கட்டுப்படுத்தும் வகையில மறுபயன்பாட்டு ராக்கெட் முயற்சி மேற்கொள்ளப்பட்டுட்டு வருது. இந்த நிலையில தான் நேற்று சீனாவுடைய கோங்கி பகுதியில டயாங்லாங் த்ரீ ராக்கெட்டுடைய முதல் கட்ட சோதனை நடைபெற்றது. திட்டமிட்டபடி கவுண்டன் முடிந்ததும் வெண்புகையை கக்கியபடி விண்ணில சீறி பாய்ந்த இந்த டயாங்லாங் த்ரீ ராக்கெட் வந்து சிறிது நேரத்திலே கட்டுப்பாட்டை இழந்திருக்கு. அதனுடைய இன்ஜின்ல வந்து தீப்பற்றிய நிலையில ராக்கெட்டுடைய பூஸ்டர் மீண்டும் தரையை நோக்கி வந்திருக்கு. இதனால பார்வையாளர்கள் அதிர்ச்சியில உறைந்த நிலையில மலைப்பகுதியில ராக்கெட்டுடைய சில பாகங்கள் விழுந்து வெடித்து சிதறி இருக்கு. இதனால பல மீட்டர் தூரத்துக்கு தீப்பிழம்பு எழுந்த நிலையில அந்த பகுதி முழுவதும் புகை மண்டலமாக காட்சியளிச்சிருக்கு. அதிர்ஷ்டவசமாக உயிரிழப்பு சம்பவங்கள் எதுவும் ஏற்படாத நிலையில அது உடனடியாக அணைக்கப்பட்டிருக்கு. ஸ்கை டிராகன் த்ரீ அப்படின்னு அழைக்கப்படும் டயாங்லாங் த்ரீ ராக்கெட் இரண்டு நிலை வடிவமைப்பை கொண்டிருக்கு. பூஸ்டர் மற்றும் டிராக்கர் கொண்ட இந்த ராக்கெட் தான் தற்போது விபத்துக்குள்ளாகி இருக்கு. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி சீனாவும் பிரான்சும் இணைந்து அனுப்பிய ராக்கெட் விபத்துக்குள்ளான நிலையில தற்போது அடுத்த வாரத்திலே மீண்டும் ஒரு ராக்கெட் விபத்துக்குள்ளாகி இருப்பது சீன விண்வெளி ஆய்வுத்துறையினரை அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு.
அதே நேரத்தில் கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் மண்ணெண்ணெய் ஆக்சிஜன் ராக்கெட்டான டயாங்லாங் டூவை தியான்பின் நிறுவனம் வெற்றிகரமாக விண்ணுக்கு அனுப்புனாங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் சீனாவுக்கு சோதனை மேல் சோதனை நடந்துட்டு இருக்கு. நடுவான்ல நொறுங்கி சிதறிய விண்வெளி கனவு, சீனாவுடைய தொடர் தோல்வி சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இனி சீனாவால எழுந்து வர முடியுமா அப்படின்லாம் தெரியல அப்படின்னு பலரும் சொல்றாங்க. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி தமிழகம் மற்றும் ஆந்திராவை சேர்ந்த இந்திய மீனவர்களுடைய படகை பறிமுதல் செய்து தமிழகத்தை சேர்ந்த மீனவர்கள் உள்பட பத்து பேரை கைது செஞ்ச நடவடிக்கையின் போது இலங்கை கடற்படை மாலுமி உயிரிழந்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பாக இலங்கை அரசு இந்திய அதிகாரிக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க. எல்லை தாண்டி மீன்பிடிக்கும் குற்றச்சாட்டு தொடர்பாக India இலங்கை இடையே நீண்ட காலமாக பிரச்சனை இருந்துட்டு வருது. குறிப்பாக எல்லை தாண்டி மீன் பிடிப்பதாக கூறி தமிழகத்தைச் சேர்ந்த மீனவர்களை அடிக்கடி இலங்கை கடற்படையினர் கைது செய்கிறதும், மீனவர்களுடைய வலையை வெட்டுவது, படகை பறிமுதல் செய்வது உள்ளிட்ட சம்பவங்கள் அடிக்கடி நடந்துட்டு வருது. இந்த நிலையில தான் எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக சொல்லி இலங்கை கடற்படையினர் கடந்த இருபத்தி நாலாம் தேதி இந்திய மீனவர்கள் பத்து பேரை கைது செஞ்சாங்க. மேலும் அவங்களுடைய படகை பறிமுதலும் செஞ்சாங்க. அதாவது இலங்கையுடைய வடக்கு மாகாணமான ஜாஃப்னா பெனின்சுலாவில் காங்கேசன் துறை இருக்கு. இங்க இருக்கும் குடநாட்டில் இந்தியர்களின் மீனவர்களை கைது செஞ்சு படகுகளை பறிமுதல் செய்யும் பணியில இலங்கை கடற்படையினர் ஈடுபட்டிருக்காங்க. இந்த நடவடிக்கையின் பொழுதுதான் இலங்கையுடைய மாலுமி உயிரிழந்திருக்கிறாரு. இதனையடுத்து பத்து இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது கைதான பத்து பேர்ல எட்டு பேர் தமிழகத்தை சேர்ந்தவங்க, இதுல ஏழு பேர் வந்து நாகப்பட்டினத்தை சேர்ந்தவங்க, ஒருவர் கடலூரை சேர்ந்தவர், மேலும் இரண்டு பேர் ஆந்திராவை சேர்ந்தவங்க. இந்த நிலையில தான் படகு பறிமுதல் சம்பவத்தின் போது திடீரென இரு தரப்புக்கும் இடையே மோதல் ஏற்பட்டதாக சொல்லப்படுது. இதுல இலங்கை கடற்படை மாலுமி ஒருவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு. இதனை அடுத்து அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில அவர் உயிரிழந்திருக்கிறாரு. இந்த நிலையில தான் இலங்கை கடற்படையுடைய மாலுமி உயிரிழந்தது தொடர்பாக இலங்கையுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பாக இந்திய தூதரக அதிகாரிக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க. அதாவது கொழும்புல இருக்கும் இந்திய தூதரக அதிகாரியை நேரில் அழைத்த இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சகம் அந்த நாட்டு மாலுமியின் மரணம் குறித்து கவலை தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக பிரதமர் Modi மற்றும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருடைய கவனத்துக்கு இலங்கையில் இருக்கும் இந்திய தூதரக அதிகாரிகள் கொண்டு சென்றிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஒருத்தருடைய உயிர் போனதுக்கே இப்படி அலறீங்களே, எங்களுடைய தமிழக மீனவர்களை நீங்க எத்தனை பேர்த்த நீங்க கொன்னு குவிச்சிருப்பீங்க, எத்தனை பேரை ஜெயிலில் அடைக்கிறேன்னு சித்திரவதை பண்ணியிருக்கீங்க, அவங்களுடைய உயிருக்கு என்ன உத்தரவாதம் நீங்க கொடுக்குறீங்க, அவங்களுடைய உயிருக்கு நீங்க என்ன பதில் சொல்ற ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இலங்கைக்கு திருப்பி கேட்டிருக்காங்க இந்திய தரப்புலேருந்து. உண்மைதான் நண்பர்களே, கச்சத்தீவை கொடுத்தாலும் கொடுத்தோம் இலங்கைக்கு, அதுக்கப்புறமா இலங்கையுடைய ஆட்டம் இன்னதுன்னு இல்லை, தான் நினைச்சதுதான் சட்டம், தான் வச்சதுதான் சட்டம், நான் நினைக்கிறதான் நடத்துவேன் அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு எதிராக, குறிப்பாக தமிழக மீனவர்களுக்கு எதிராக தூரத்தில் அவங்கள பார்த்துட்டா உடனடியாக அவங்க வந்து எல்லை தாண்டி மீன் பிடிச்சாங்க அப்படி இப்படின்னு சொல்லி அவங்கள கைது செய்யறது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய படகு வலைய எல்லாத்தையுமே வந்து சேதப்படுத்தி அவங்களுடைய வாழ்வாதாரத்தையே வந்து சின்ன பின்னமாக்கிடுவாங்க. இப்படி தொடர்ந்து பல வருடங்களாக நடந்துட்டு வருது. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தான் நம்முடைய மத்திய அரசு முடிவு எடுத்துட்டு இருக்காங்க. விரைவில் அது நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நேற்றைய தினம் கூட நம்ம வீடியோ போட்டிருந்தோம், கச்சத்தீவு சம்பந்தமாக இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையே ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க அப்படின்னு, அதை பற்றி அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நம்முடைய தமிழக மீனவர்களை பிடித்துட்டு போய் அவங்கள சித்திரவதை பண்ணி அவங்கள கொல்றது, அவங்களுக்கு எதிராக துப்பாக்கி சூடு நடத்துறது, அவங்கள மிரட்டுறது, இப்படி பல வேலைகளை வந்து இலங்கை கடற்படையினர் செஞ்சுட்டு வந்தாங்க. ஆனால் இலங்கை கடற்படையுடைய மாலுமி ஒருத்தர் வந்து இறந்திருக்கிறார்னா இதன் பின்னாடி என்ன காரணம் இருக்கு அப்படிங்களா நமக்கு தெரியல. ஒரு கடற்படைக்கு எதிராக நம்முடைய தமிழக மீனவர்கள் வந்து சண்டையிடுவாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்புற மாதிரி இல்லை. அவங்க மேலே இருக்கிற தப்பை நம்முடைய தமிழக மீனவர்கள் மேலே தூக்கி போட்டிருக்காங்க. இதுதான் சான்ஸ் அப்படின்னு சொல்லி இன்னும் நம்முடைய தமிழக மீனவர்களை வந்து கச்சத்தீவு இருக்கும் எல்லை இருக்கு இல்லையா, அந்த பகுதிக்கு மீன் பிடிக்க வரக்கூடாது அப்படிங்கிறதா இவங்களுடைய திட்டமாக இருக்கும். அதனால தான் மொத்த பழியையும் தூக்கி தமிழக மீனவர்கள் மேலே போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதன் பின்னணியில் இருக்கும் காரணங்களை விரைவில் நம்முடைய மத்திய அரசு ஆராய்ந்து இலங்கைக்கு தகுந்த பாடம் புகட்ட வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க மறக்காம. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.